ஓம் சக்தி. சக்திகள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். சக்தியிலே இந்த சக்தி மாலையானது இன்னல் தீர்க்கும் இருமுடியில் நம்ம பயன்படுத்துகிற சக்தி மாலை எப்போ ஏற்பட்ட விஷயம் பாருங்க. அதுக்கு இன்னொரு உதாரணம். பெங்களூர்ல இருந்துங்க ரெண்டு பஸ்ஸில் நம்ம சக்தியிலெல்லாம் இருமுடி கொண்டு வர்றாங்க. இப்போ எல்லார் காலத்துலேயும் சக்தி மாலை இருக்குது இல்லைங்களா? அப்போ வந்துங்க இந்த விஷயம் நடந்த காலகட்டத்தில் அந்த கிருஷ்ணகிரி பக்கத்தில் அந்த ஃபாரஸ்ட் ஏரியா வழியாக வண்டி வருங்க. ரெண்டு பக்கமும் ஒன்றும் ஜன நடமாட்டமே இருக்காது. இரவு நேரத்தில் ரொம்ப பயங்கரமாக இருக்குது. திருட்டு வழிப்பறியில் அதிகமாக நடக்கும். பேப்பரில் எல்லாம் அடிக்கடி அந்த நியூஸ் எல்லாம் அந்த காலத்தில் வருங்க. அப்பேற்பட்ட காலகட்டத்தில் இந்த ரெண்டு பஸ்ஸு வருதுங்க, இருமுடி பக்தர்களை ஏற்றிக்கொண்டு. வழியில் பெரிய பெரிய கற்களை போட்டு தடை செஞ்சுட்டாங்க அந்த வழிப்பறி கொள்ளையர்கள். வேறு வழி இல்லாமல் டிரைவர் வண்டியை நிறுத்தினார். உடனே திப்பு திப்பு நாலஞ்சு பேர் பஸ்ஸுக்குள்ளே ஏறினாங்க. அவனுக்கு கையில் பயங்கரமான ஆயுதங்கள் எல்லாம் இருக்குது. ஏறினவனுங்க கொள்ளையடிக்குத்தானே வந்தானுங்க. அவனுங்க ஏறி வந்த அந்த வேகத்தில் நம்ம இருமுடி பக்தர்களை பார்க்குறாங்க. உட்காந்துருக்கிற எல்லாரும் மகளிர், ஒன்று ரெண்டு பேர் தான் ஆண்கள். பார்த்த அடுத்த செகண்ட் அவனுக்கு எல்லாம் கண்ணாமூலி அப்படியே விரிஞ்சு வெப்ப உத உளறி கிளறி அப்படியே நடுங்கிட்டு, இந்த பக்கமெல்லாம் திருட கூட்டம்லாம் அதிகமாக இருக்கிறாங்க, திருட்டு பயமெல்லாம் இருக்குது, பார்த்து ஜாக்கிரதையா போங்க அப்படின்னு எல்லாரும் இறங்கி ஓடிட்டானுங்க. அவனுக்கு ஓடணும்னா அப்புறம் டிரைவர் இறங்கி அந்த கல்லையெல்லாம் தள்ளி விட்டு போட்டு அப்புறம் வண்டி எடுத்து வந்துட்டார். எப்படி பார்த்தீங்களா என்ன நடந்தது அப்படின்னாங்க. அந்த டிரைவர் சொல்கிறார், ஏன்னா அவர் அம்மா பக்தர் இல்லையே, அவர் சக்தி மேலேயும் போடலீங்களே. இந்த திருடனுக்கு வந்து கொள்ளையர்கள் பஸ்ஸில் ஏறி நம்ம சக்திகளை பார்த்த உடனே அவனு கண்களுக்கு அப்போ எப்படி தெரிஞ்சிருக்குதுங்க நம்ம சக்திகள் எல்லாம். நம்ம சக்திகள் அணி கழுத்தில் அணிந்திருக்கும் அந்த சக்தி மாலையானது நாகபாம்பாக கருணாகமாக காட்சியளித்திருக்கின்றது. எப்படி சிவன் கழுத்தில் பாம்பு இருக்கும் இல்லைங்களா, அந்த மாதிரி இங்கே நம்ம சக்திமார்கள் அணிந்திருக்கும் அந்த சக்தி மாலையானது எல்லாருடைய கழுத்திலும் நாகமாக கருணாகமாக காட்சியளித்திருக்கிறது. அப்படி படம் எடுத்து நிற்குது. அடுத்தது நம்ம சக்திமார்களுடைய கண்கள் இருந்து அப்படி ஆயிரம் வாட்ஸ் பல்ப் பிரகாசம் மாதிரி வருது. இந்த ரெண்டையுமே அவங்க பார்த்த உடனே நடுங்கி போயிட்டாங்க. இதுதான் விஷயம். இது அந்த டிரைவருக்கு கண்ணில் தெரிஞ்சிருக்குது. அவர் சொல்றார். எப்படி பார்த்தீங்களா சக்திகளை. அதனால தான் சக்திகளை நம்ம வந்து சக்தி மாலை அணிந்திருக்கும் காலத்தில் நம்ம வந்து பேர் சொல்லி கூப்பிடக்கூடாது. என்னென்னு கூப்பிடணும்னா சக்தி, சக்தி வாங்க சக்தி போங்கன்னு கூப்பிடணும். ஏன்? சக்தி மாலை அணிந்திருக்கும் காலத்தில் ஆதிபரா சக்தி உன்னுள் ஆவகனம் ஆகிறது. நீ ஆதிபரா சக்தி தான், சந்தேகமே வேண்டாம். அதனால தான் நீ போய் அந்த சக்தி மாலை அணிந்திருக்கும் காலத்தில் அடுத்த வீட்டில் போய் சாப்பிட்டீங்கன்னா அந்த குடும்பம் நல்லா இருக்கு, அந்த குடும்பம் நல்லா இருக்கும்னு நீ சங்கல்பம் பண்ணி தீபாரண திருஷ்டி கழிச்சீங்கன்னா அந்த குடும்பம் உன்னால் நலம் பெறும். அதே மாதிரி அவங்களுமே உங்கள் வீட்டில் வந்து சாப்பிட்டாங்கன்னா உனக்கும் நல்லது நடக்கும், கஷ்டமெல்லாம் விலகு. எத்தனை சூட்சமங்களை வச்சிருக்குது பாருங்க அம்மா. அதனால இந்த சக்தி மாலையை இருமுடிய முறைப்படி நாம் பயன்படுத்தி வளமுடன் நலம் பெற வேண்டும். ஓம் சக்தி.